அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 32, வணக்கங்களும் அதன் வகைகளும் பாகம் 3. பாதுகாப்பு தேடுதல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், நாம் அல்லாவிடம் மட்டுமே பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாவிடம் எந்த விதத்தில் பாதுகாப்பு தேட வேண்டுமோ அதுபோன்று இறைவன் அல்லாதவர்களிடம் பாதுகாப்பு தேடுவது இணை வைத்தலாகும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று கூறுவீராக என்று 114வது அத்தியாயம் 1-3 வரை உள்ள வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து ரட்சிப்பு தேடுவது என்பதற்கு என்ன ஆதாரம்? துன்பங்களின் போது அல்லாவின் உதவியை நாடுவதுதான் ரட்சிப்பு தேடுதல் என்பது. அல்லாவிடம் ரட்சிக்க தேடுவதை போன்று இறைவன் அல்லாதவர்களிடம் ரட்சிக்க தேடுவது இணை கற்பித்தல் ஆகிவிடும். பத்ரு போரின் போது நபி அவர்களும் சஹாபாக்களும் அல்லாவிடமே ரட்சிப்பை கோரினார்கள் என்று ஆதாரமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடிய போது உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கும் 1000 வானவர்களின் மூலம் நான் உங்களுக்கு உதவி செய்தேன் என்று உங்களுக்கு பதிலளித்தேன் என்பதை 8வது அத்தியாயம் 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அறுத்து பலியிடுதல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் கூறுகிறான், உமது இறைவனை தொழுது அவனுக்காகவே அறுத்து பலியிடுவீராக என்று 108வது அத்தியாயம் 2வது வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுபவரை அல்லாஹ் சபித்து விட்டார். இது முஸ்லீமில் 3657வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நேர்ச்சை செய்தல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள், தீமை பரவிய நாளை பற்றி அஞ்சுவார்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 76வது அத்தியாயம் 7வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். மேலும் மறுமையை நம்புவோர் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். எனவே நேர்ச்சை செய்வது வணக்கமாகும், இறைவன் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்வது இணை வைத்தலாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாவுக்கு வழிபடுவதாக ஒருவர் நேர்ச்சை செய்தால் அவனுக்கு வழிபடட்டும், அல்லாவுக்கு மாறு செய்வதாக ஒருவர் நேர்ச்சை செய்தால் அவனுக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரில் 6696வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் சுஜூது செய்தல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள், அவனையே நீங்கள் வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அல்லாவுக்கே சஜிதா செய்யுங்கள் என்று 41வது அத்தியாயம் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தில் சொல்லப்படுகின்ற பேசிக் முதல் அஸ்திவாரமாக திகழக்கூடிய இறை நம்பிக்கை சம்பந்தமாகத்தான் இந்த ஷார்ட் வீடியோவில் தொடராக நம்ம பதிவு செய்கிறோம். இதோடைய கூடுதலான விளக்கங்கள் வெவ்வேறு பதிவுகளை பதிவு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். தவறாமல் டிஸ்கிரிப்ஷனை படிச்சிருங்க. நான் பேசிய அனைத்திற்கும் உள்ள ஆதாரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்யப்படுகிறது. மறவாமல் அதையும் பதிவு செய்து கொண்டு அதையும் படித்து தெளிவு பெற்றுக்கொண்டு இந்த அடிப்படையில் நம்முடைய ஈமானை பதிவு செய்து கொள்ள வேண்டும்.